எனது அன்பு tamil anangu tamil நெஞ்சங்களுக்கு எனது அன்பான மாலை வணக்கம். பேரின்ப மகிழ்வோடு நாம் அனைவரும் இங்கே இணைந்திருக்கிறோம். கவிஞர் அதிரன் அவர்கள் கூறியது போல, ரோஜா மொட்டை பறித்து பொன்வேலி தாண்டிய போது மகிழ் பேரின்பம் அடைந்தேன். அடைந்தேன் இல்ல, அடைந்தோம். ரோஜாவின் வாசத்தையும் பொன்வேலியின் பளபளப்பையும் மகிழ் பேரின்பத்தையும் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். கவிஞர் சத்யபிரபா அம்மா அவர்கள் மகிழ் பேரின்ப கவிதை நூலர். முனைவர் ஐயா இளங்கோவன் அவர்கள், முனைவர் ஐயா முத்துவேல் அவர்கள், கவிஞர் மேனகா அவர்கள், இவங்கெல்லாம் வந்துகிட்டு ஐயா தேவராஜ் ஐயா சொன்ன மாதிரி நம்மளை கொஞ்சம் படபட படன்னு ஆக்கி வச்சுட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வல்லினச்சிறகுகள் ரம்யா வந்துச்சு. அது வந்துட்டு எங்களை கொஞ்சம் அப்படியே ஆஹ் கொஞ்சம் ஆஃப் பண்ணுச்சு எங்களை, ஆஹ் நீங்க பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஐயா தேவராஜ் ஐயா வந்த உடனே நான் ரொம்ப குதூகலம் ஆயிட்டேன். என்ன ஆயிட்டேனாக்க, தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போயென்று சொன்னால் உன் அன்னைன்னு ஐயா என்னைய கையை பிடிச்சி இங்க கூட்டு வந்து அப்படி விட்டுட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்த ஐயா பேசுனது. ஆஹ் சத்யபிரபா அம்மா வந்துகிட்டு கவிதையில அவங்க விளையாடுனாங்கன்னா அவங்க கவிதையை வச்சுட்டு இவர் அணிந்துரையில விளையாடி இருந்தாரு. அந்த அணிந்துரை படிச்சுட்டு அம்மா கிட்ட கேட்டேன். ஆமா, அப்பதான் ஐயா பத்தி சொன்னாங்க அம்மா. அவங்க ரொம்ப அணிந்துரை ஐயா ரொம்ப பாராட்டுகள் ஐயா, அந்த அணிந்துரை ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் மாணவனாக இருந்து ரசிகனாக. ஆமா, அதே மாதிரிதான் நானும் அங்க ஐயாக்கெல்லாம் பேசும்போது அப்படியே பயந்துட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நீங்க வந்தப்பட்டு நான் உங்களோட சேர்த்து ரசிகை ஆயிட்டேன். ஆமா, ஒவ்வொரு கவிதையும் நீங்க குறிஞ்சிப்பூ அம்மாவோட கவிதையை குறிஞ்சி பூசிங்க. ஆனா நான் வந்துட்டு முத்து முத்தா எடுத்தேன், ஒன்னொன்னா அப்படியே சிப்பியை திறந்து திறந்து அந்த முத்தை எடுத்து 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 அந்த வாசிச்சு அப்படி நான் வாசிச்சேன். நீங்க குறிஞ்சி போனா நான் வந்து நல் முத்து ஒவ்வொரு கவிதையும். ஆஹ் மொழி சிமிட்டல் விருட்டென்று கடந்து போகும் தேன் சிட்டின் நிகழ்வு கவிதையை ரொம்ப அருமை அந்த வார்த்தைங்கள்லாம். அது நம்ம இங்க tamil anangu இங்க வந்த பிறகு இந்த வார்த்தைகள் எல்லாம் எனக்கு கொண்டுட்டு வர்றீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு ஐயா நீங்க சொன்னது. ஆஹ் அதுக்கப்புறம் சொன்னீங்க காதலியின் உதட்டில் மேல் நிறமற்ற மீசை, ஆஹ் அந்த வார்த்தையும் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப அருமை ஐயா. ஆஹ் இப்போ மகிழ் பேரின்பத்துக்கு நம்ம அப்படியே நம்ம எல்லாம் போவோம். மகிழ் பேரின்பம் அளித்த செம்புலப் பெயல் நீரும் ஒரு நாள் விதியின் வெப்பத்தால் நீர் ஆவியாக நிலம் காய்ந்து செம்மண் தூளாகும். இது எல்லாருமே சொல்லியாச்சு கவிதைங்க. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும். என்னோட பார்வையில பேரின்பத்தில் மகிழ்ந்து மழை நீரும் செம்மண்ணும் கலந்தது போல தென்மலை தேக்குக்கு நீதான் உந்தன் தோள்கள் இடம் தர நான் சாயும் தோளில் வேண்டாம் சாய்ந்தால் நீரும் செம்பொழும் சேரும் கலந்தது போல் கலந்தவர் நான். கலந்து காதலாகி கசிந்துருகி இமை பொழுதும் பிரியாத விதியின் குளிர்பார்வை வாழ்வு அது. விதியின் நெருப்பு பார்வையும் தாங்கும் தம்பதியினரால் தான் செம்மண்ணின் நீர் வற்றி காய்ந்தாலும் அந்த நீரின் சாரம் அந்த மண்ணில் தான் இருக்கும். அந்த தூசி தூள தூளாக்கி அது நெருதியை மதியால் வெல்வர். மகிழ்ந்து மட்டுமே, அந்த மகிழ்ந்து காதலாகி இருக்கிறது மட்டுமே பேரின்பம் அல்ல, துன்பத்தையும் கடந்து சோதனைகளையும் சாதனைகளை ஆக்கும் தம்பதியரன் தம்பதியினரின் வாழ்வு என்றுமே பேரின்பம் தான். அதுவே மகிழ் பேரின்பம். அடுத்து ஏழாம் கவிதை பிம்பம். கல்யாணமானதும் பெற்றது காதல். இதுவும் எல்லா கவி எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஆனாலும் என்னோட பார்வையில இதனோட அஹ் இந்த கவிதையை வந்துட்டு ஒன்னொன்னு அப்படியே முத்து முத்தா இருக்கும்போது ஒரு முத்து டக்குன்னு நம்மளுக்கு பிடிக்கும். அத அது வந்துகிட்டு நம்மளால விட முடியாது. அந்த மாதிரி எடுத்து வச்சது எல்லாமே இந்த கவிதையெல்லாம். கல்யாணம் ஆனதும் விடை பெற்றது காதல், அழையா விருந்தாளியாய் வந்து ஏறிக்கொண்டது பொறுப்பு. இனி சமூக கண்ணாடியில் முகம் பார்ப்போம். முப்பத்தி ஏழாவது கவிதை. காதலித்தோம் கரம் பிடித்தோம் விரலிடுக்குகளில் நழுவுகிறது காதல். இந்த இரண்டு கவிதையை வாசித்து ஆஹ் கவிஞர் சத்யபிரமாமா காதலை தம்பதியினரிடம் எவ்வளவு தேடி இருந்தால் இந்த கவிதை அவருள் உதித்திருக்கும் என்று ஒரு ஏதோ ஒரு வேதனையான பெருமூச்சும் என்கிட்ட இருந்து வந்துச்சு. காதலித்து மணமுடித்தாலும் பெரியோர் பார்த்து பேசி முடித்த திருமணமானாலும் கணவன் மனைவிக்குள் காதலை இருக்கவே விடமாட்டேன் என்கிறது குடும்ப பொறுப்புகள். குடும்பத்தின் பொறுப்புகள் வாழ்நாள் முழுவதும் தம்பதியினருக்கு அது இருந்துகிட்டே தான் இருக்கும். அது போல காதலும் நமக்கானது, அதை நழுவ விடக்கூடாது. வாழ வேண்டியவர்கள் தம்பதியினர்கள். எனது கணவர் எனக்கு அடிக்கடி என்ன சொல்வாருனாக்க, உன்னை விட நான் வந்துட்டு ஒன்பது வயசு பெரியவன் அப்படிம்பார். அப்ப நான் சொல்லுவேன், ஹலோ, அது என்ன கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னால யோசிக்கிறோம். கல்யாணம் முடிச்சுட்டாக்க காதலாலேயோ இல்ல அன்பாலேயோ பாசத்தினாலேயோ நம்ம சமமானவங்க தான். இங்க வந்துகிட்டு அதுக்கு அடுத்து வயசு, காதல்னா மரியாதையா கொடுக்க முடியுமா? பாசம்டா மரியாதையா கொடுக்க முடியுமா? அன்புனா மரியாதை அதுக்கு கிடையாது. அது சொல்ல வார்த்தையெல்லாம் கிடையாது. அன்பு, காதல், பாசம் இதெல்லாம். அப்புறம் அது பயந்தா கொலித்தன காதலாயிரும், பாசமாயிரும், அது அன்பாயிரும். அந்த பயந்தாங்கொழித்தனமா குடும்பத்துல இருக்க முடியாது. தம்பதியினால அது இருக்கிறது போலித்தனம் தான் சொல்லணும். பொறுப்பான முடிவுகள் எடுக்கும் நேரத்தில் பொறுப்பாக நடந்து கொள்வது மிக முக்கியம். பொறுப்பையே சுமந்து திரிந்தால் சுமை அதிகமாகிவிடும். வாழ்க்கை கஞ்சி போட்ட துணி மாதிரி, அது கஞ்சி போட்ட துணி கிடையாது. வாழ்க்கை சமூகத்துக்காக அனுசரித்து போகும் இடங்களும் உண்டு. சமூகத்துக்காகவே கணவன் மனைவி வாழ்வை வாழ்ந்தால் சமூகத்தின் கண்ணாடி. ஐயா சொன்னாங்க முல்லாவோட இன்னொரு கதை, நான் சொல்றது முல்லாவோட அடுத்த கதை. ஆஹ் முல்லா வந்துட்டு கழுதை மேல ஏறி போவாரு. போகும்போது எல்லாரும் சமூகத்துல எல்லாரும் என்ன சொல்வாங்க, பாரு அந்த கழுதை மேல ஏறி எப்படி போறான், அந்த கழுதையை எப்படி கஷ்டப்படுத்துறான்னு சொல்லுவாங்க. அவ கழுதையோட பக்கத்துல நடந்து போவார், ஐயா இப்படிலாம் பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நடந்து போகும்போது கழுதை அது பாட்டுக்கு போகுது, இவன் அது மேல ஏறி போகாம நடந்து போறான்னு சொல்லி சமூகம் சொல்லும். அது சமூகம் அது எல்லாம் சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா சமூகத்துக்காக அனுசரித்து போகின்ற இடங்கள் கொஞ்சம் உண்டு. அந்த இடத்துல அனுசரிச்சு போகணும். எல்லாத்துக்கும் சமூகத்தை கண்ணாடி நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம காதல் அன்பு அதெல்லாம் தோத்து போயிடும். கா அன்பு பாசம் காதலோடு வாழ்ந்து பாருங்கள். போனால் குறை சொல்லும், அது அந்த அந்த குறை அதை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. சமூகம் வந்து வாழ்க்கை இயல்பாக அந்த ஒரு நாணலை போல அப்படியே வளைஞ்சு அப்படி போய் அப்படி நிமிரணும். அதுதான். அதை விட்டுட்டு நம்ம வெறப்பா இப்படியே நம்ம அந்த இஸ்திரி போட்ட துணி மாதிரி நம்ம இல்லைன்னாக்க பெரிய மரம் மாதிரி அப்படியே விரைச்சு நின்னோம்னாக்க தம்பதிரிட்ட அந்த இது இருக்காது, பொட்டுன்னு உடஞ்சு போயிரும். ஏழ் பிறப்பும் இணைந்திருக்கும் சொந்தம் இந்த சொந்தம் அம்மா, வாழ்விருக்கும் நாள் வரை தஞ்சம் உந்தன் நெஞ்சம் அம்மா, அன்னமிடும் கைகளில் ஆடி வரும் பிள்ளை இது, உன்னருகில் நான் இருந்தால் ஆனந்தத்தின் எல்லையது. எனக்கு இந்த கவிதையை படிச்சுட்டு இந்த பாட்டு தான் எனக்கு வந்தது. அப்படியே அந்த அந்த கவிதையோட சேர்ந்து இந்த பாட்டை நினைச்சிட்டே அப்படியே இருந்தேன் நானு. அடுத்து நான் பதினாறாவது கவிதை கல்யாண சாவு. இதுவும் சொல்லிட்டாங்க, ஆனா சொல்லாம இருக்க முடியல. பசியாக இருந்தேன், உணவு கொடுக்கவில்லை. தாகமாக இருந்தேன், தண்ணீர் தரவில்லை. அந்நியனாக உணர்ந்தேன், அனை அரவணைக்க யாரும் இல்லை. அனாதையாக செத்தேன், கல்யாண சாவென்று கொண்டாட்டம் பார். பதினெட்டாவது கவிதை. அதே அதை ரெண்டையும் தான் இணைச்சு ஆஹ் இவங்க கவிஞர் ஆஹ் இது மேனகா பேசியிருந்தாங்க. அதே தான் எனக்கும் அந்த அந்த அது அது சில கவிதைகள் வந்து நம்மளை நகரவே விடாது. அதுல இந்த ரெண்டு கவிதை எனக்கு. சாவே உன் சாவி கொடு, சாவா மருந்தும் கொடு. கல்யாண சாவுன்னு எனதுல சின்ன வயசுல நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது நல்ல சாவு, இப்படி ஒரு சாவு இவனுக்கு வரணும், இவன் கொடுத்து வச்சவன் என பேசிக்கிடுவாங்க. அப்ப நான் சின்ன பிள்ளை. அப்ப சாவுல கல்யாண சாவு நல்ல சாவு எனக்கு அது புரியாது, அது ரொம்ப முழிப்பேன் நான். அதை யார்கிட்ட கேட்கறது, கேட்கவும் நம்மளால முடியாது. அந்த அந்த வயசுல யார்கிட்ட கேட்க முடியாது, பயமாவும் இருக்கும். சாவுறதுக்கு மனுஷங்க பயப்படுறாங்க, ஆனா கல்யாண சாவுன்னு சொல்றாங்க. முன்னுக்கு பின்னும் முரணா இருக்கே அப்படின்னு யோசித்து குழஞ்சி குழம்பி போயிடுவேன். எனக்கான அந்த விவரம் வந்தப்போ பாயில் படுக்கையில் விழாமல் ஆஸ்பத்திரி வீடு என்று அலையாமல் மழை ஜலத்தை அடுத்தவர் கழுவாது அவரை பராமரிக்க துன்ப துன்பப்படாது மரணித்து விட்டவர் என அறிந்து அந்த மரணித்தவரின் துக்கம், அந்த மரணித்தவருக்குள்ள அந்த துக்கம் புதையுண்டு வேதனைகள் பல வகைகளும் துரத்த சொல்லவும் முடியாது, அடக்கவும் முடியாது. அவர் இதயம் தாங்காமல் அட்டாக் ஆகி மரணித்து மரணித்திருப்பார். சாகும் வரை அவர் துயர் தீர்ப்பார் இல்லாது போவதுதான் மிக கொடுமை. பணம் காசு கொடுத்து துயர் துடைப்பது, பணத்தை காசு கொடுத்து எல்லாம் துயர் துடைப்பது அதெல்லாம் கிடையாதுங்க. ஆறுதல் மொழி, துக்கத்தை கடந்து செல்ல ஒரு தைரியம் சொல்லணும் நம்ம, அதுதான் மிகப்பெரிய உதவி. அதை விடிச்சு கல்யாண சாவு, அது முடிஞ்ச உடனே கத்தம் பாத்தியா ஓதி படையல் போட்டு செத்த மனுஷனை வச்சு சாப்பிட்டு போறது, வாழும் போதே வாழ வைப்பது மிக முக்கியம். சாஸ்திரம் சம்பிரதாயம் தலை சாய்ந்து ஓய்ந்த பின் எதற்கு? சாவிடம் சாவி கேட்க எத்தனை மன மன துணிவு வேண்டும், எத்தனை மன வேதனை இருந்தால் சாவிடம் சாவி கேட்பார்கள். சாக போகும் பல தாய்மார்கள் சாகாமல் பின்வாங்குவது தங்களது பிள்ளைகள் முகம் பார்த்துத்தான். பெற்ற குழந்தைகள் முகம் சாவா மருந்தும் கேட்க வைக்கும். சாவா மருந்து என்பது பசிக்கு உணவு. முதல்ல பசிக்குதான் உணவு. அது வள்ளலாரோட இதுல நம்ம பார்க்கலாம். போனோம்னா நீ வந்துகிட்டு முதல்ல வந்துகிட்டு வணங்குறது அதெல்லாம் விடு, முதல்ல சாப்பிடு, அப்புறம் வா வணங்குறதுக்கா, அப்புறம் தியானத்தை பண்ணு அப்படின்னு தான் வள்ளலார் சொல்லியிருக்காரு. முதல்ல அதுதான் அம்மா சொல்லியிருக்கிறது. நான் அந்த சாவா மருந்துங்கிறது எனக்கு அந்த இடத்துல அந்த பசியத்தை வந்து சொல்லுச்சு. சாவா மருந்தும் கேட்க வைக்கும். சாவா மருந்து என்பது பசிக்கு பிழைக்கும் வழி, பிள்ளைகளை படிக்க வைத்து ஆளாக்க திசையை தேடி அலைவது. இது குட்டியோண்டு கவிதை தான் அது. ஆனா ஒரு நிமிஷம் அப்படியே என்னை உலுக்கி எடுத்துருச்சு. அதுதான் உண்மை. எங்களோட சின்ன நிறுவனம், அதுல பணிபுரியும் பெண்கள், முகவர்களாக இருக்கும் பெண்கள், அவங்க ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விதம், ஒவ்வொன்றும் அது முக்கியமாக அந்த குடியால மூழ்கிய கணவனால் மிக மோசமாக பாதிக்கப்படுறாங்க பெண்கள். சாவிற்கு சாவி தேடி பிள்ளைகள் முகம் பார்த்து சாவா மருந்தும் தேடி அலைபவர்கள் அவர்கள். அக்கா சாவணும்னு முடிவெடுத்துட்டேன், மக்க முகம் பார்த்து இதுக்கு என்ன பாவம் செஞ்சுச்சுக, என் வகுத்துல பிறந்த பாவத்தை விட என்ன சொல்லிட்டு அவங்கெல்லாம் அழுகும் போது நம்மளுக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கும். அந்த கவிதையை அம்மா எப்படி சொல்லியிருக்காங்க சத்யபிரபா அம்மா, செத்தால் பிள்ளைகளுக்கும் மருந்தை கொடுத்து நானும் போயிடணும் என்கிட்ட வந்து பேசுவாங்க. இதில் எங்களுக்கு ஒரு சின்ன ஆறுதல், சாவா மருந்து கொடுக்க அதை நாங்க என்ன கொடுக்குறோம்னா வேலை கொடுக்குறோம். அவர்களின் வேலைக்கான ஊதியம் இறைவன் நாடி இருப்பது நில்லாமல் எங்களையும் அதை இயங்க வைக்கிறது. எத்தனையோ எங்களின் கவலைகளையும் அது மறக்க வைக்கிறது. ஆடி அடங்கும் வாழ்க்கையடா அரடி நிலம் சொந்தமடா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, பிறந்தோம் என்பதே முகவுரையாம், பேசினோம் என்பதே தாய்மொழியாம், மறந்தோம் என்பதே நித்திரையாம், மரணம் என்பதே முடிவுரையாம், ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, அரடி நிலமே சொந்தமடா. அந்த ஆறடி நிலத்துக்கு போறதுக்குள்ள எத்தனை பிரச்சனை. அதுக்கடுத்து அறுபத்தி மூணாவது கவிதை, இது ரொம்ப என்னை சுட்டது. அடுப்பில் வைத்த கட்டை எரிந்துதான் தீரணும், இந்த கட்டை இன்னும் எத்தனை காலம் எரியணுமோ. எங்க ஊர்ல புருஷ வீட்டுல துன்பங்களை அனுபவிச்சு பிறந்ததுக்கு கோச்சிட்டு வந்துருங்க பிள்ளைங்க. அவங்ககிட்ட சொல்ற வார்த்தை, அடுப்புல வச்ச கொல்லிக்கட்டை தெரிஞ்சு தீ அது எரிஞ்சுதான் தீரணும், உன் தலைவிதி அதே, உன் புருஷ வீட்டுல போய் கொண்டு போய் இழுத்து கொண்டு விட்டுட்டு வந்துருவாங்க. அது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? அவளால இங்க பிறந்த வீட்டுல இருக்க முடியாது, புகுந்த வீட்டுல இருக்க முடியாது. ஆனா ஒரே வார்த்தை, அடுப்புல வச்ச அடுப்புல வச்ச கொல்லிக்கட்டை எரிஞ்சுதான் தீரணும். இது ஒரு பழமொழி மாதிரி ஊர்ல வந்துகிட்டு அந்த கோவிச்சுட்டு வர பிள்ளைகளுக்கு, பொம்பளை பிள்ளைகளுக்கு இது பூரா சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இன்னும் எத்தனை காலம் இந்த கொடுமை என அழுகும் பெண்களை எனது இயலாமையில் பார்த்து அந்த அந்த நேரத்துல நான் அதுல வேதனைப்பட்டிருக்கேன். அது அம்மா அந்த கவிதையில சொன்னப்போ எனக்கு என்னோட அந்த சின்ன வயசுல அந்த அக்கா மாதிரிலாம் வந்து கோவிச்சுட்டு இந்த புருஷ வீட்டுல வந்து கோவிச்சுட்டு வந்து இருப்பாங்க அம்மா வீடுகள்ல. அப்ப இந்த வார்த்தையை கேட்டு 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 எனக்கு கோவமா இருக்கும். ஆனா இவங்க கவிதையில வந்து இன்னும் கொஞ்சம் பிடிச்சி போச்சு எனக்கு. எத்தனை பெண்களோட வாழ்க்கை அது. ஆஹ் அடுப்புல வச்ச கொல்லிக்கட்டை எரிஞ்சுதான் தீரணும். அவ எத்தனை காலம் அவ வாழ்நாள் முழுவதும் அவ அனுபவிக்கணும் அந்த க கஷ்டத்தை. கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவாங்க, இதுதான் உன் தலைவிதி அப்படின்னு. ஆனா இப்ப அப்படி அது கிடையாது, அந்த சாத்தியம் கிடையாது. பிள்ளைங்களை படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, அந்த சாத்தியம் இல்லை. இப்ப அடுப்புல வச்ச கொல்லிக்கட்டை எரிஞ்சுதான் தீரணும்லாம் அவங்க கிட்ட பொம்பளை பிள்ளைங்கிட்ட சொல்ல முடியாது. ஆனா அப்ப சொன்னாங்க. முப்பது முப்பதாவது கவிதை அலை. கடலில் தோன்றி காதலோடு நெருங்கி வந்து கரையை முத்தமிடுவேன், வெட்கத்தோடு ஓடிவிடுவேன், மீண்டும் வருவேன், கரையோடு கிறந்த நார நான் என்ன சாக்கடையா, நான் என்ன சாக்கடையா. கடற்கரை உட்கார்ந்து கடலை அமைதியாக ரசித்து பார்த்தோமானால் அந்த அலைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு படிப்பினையும் நம்மகிட்ட சொல்லிட்டு போகும். அது உட்கார்ந்து அமைதியா அந்த அலையை பார்க்கும். கரையோடு கிடந்து நாரென நார நான் என்ன சாக்கடையா, இந்த வரிகள் தான் இந்த கவிதையில் மிக முக்கியம். இந்த மனவளக்கலையில அருங்குண சீரமைப்பு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம்.
இந்த குணங்களை சீரமைப்பது அது நிறைமனம், பொறுமை, ஈகை, கற்பு, நேர்மறை உணர்வு, மன்னிப்பு. தவறான குணங்களால் மன அலைச்சுழல் வேகமாக அது சுழலும். மனமும் உடலும் பால்பட்டு போகும். இந்த குணங்களில் கடும் பற்று, பாசம் நமது பிள்ளைகள் மேல், முக்கியமாக ஆண் குழந்தைகள், அவங்க மேல நம்ம பற்றுகளை வச்சு வளர்த்துறோம். அப்புறம் மகனுக்குன்னு ஒரு மனைவி வரும்போது என்ன பண்றோம், அது நாரி போயிருக்கு. அலை வந்து போவது போல் நமது பாசத்தையும் அன்பையும் காட்டி வெட்கப்படும் பெண் போல் நகன்று விட வேண்டும். அதுதான் அந்த கவிதையில நான் எனக்கு தோன்றுனது. அப்புறம் பாசத்தால வாழ்க்கை நாரி போகும். சச்சரவுகள் இல்லாத வாழ்வுக்கு அலை போல ஓடிக்கொண்டிருக்கணும். அதுதான் நலம். அலைகள் கற்றுக் கொடுக்கும் பாடமே நமக்கு அதுதான். நம்மால் அடுத்தவருக்கு இடையூறு இல்லாது நகன்று விடுவது நமக்கும் நலம், அவர்களுக்கும் நலம். இருபத்தி ஓராவது கவிதை. நீயோ ஒட்டகம், நான் நீயோ ஒட்டகம், ஒரு முத்தத்தின் ஈரம் உனக்கு ஒரு மாத தாகம் தீர்க்கும். நானோ எரித்தழல், உன் கோடி முத்தங்களும் ஸ்வாஹா. இந்த கவிதைக்கு பொருளாக என்னையும் என் கணவர் தான் சொல்லணும், வேற எங்கேயுமே தேட வேண்டியதே கிடையாது. எங்க கணவர் கொஞ்சம் வெளிநாட்டுல பணிபுரிஞ்சிட்டு இருந்தாரு. அப்போ வாரம் ஒரு நாள் போன்ல பேசுவாரு. அவர் என்ன கேட்பேன்னு கேட்பாருனாக்கா, நல்லா இருக்கியா, சாப்பிட்டீங்களா, பிள்ளைங்க நல்லா இருக்குதா, வச்சிடவா போன. எனக்குடா அப்படியே வரும். ஏங்க என்ன இது, அவன் வாரத்துக்கு ஒரு தடவை போன் பேசி ஒரு மணி நேரம் பேசுறாங்க, என்னதான் பேசுறாங்கன்னு தெரியல, நானும் தான் பேசுறேனே, என்னோட பேசுங்க அப்படி அப்படின்னா, இங்க பாரு, எனக்கு மனசுல நீங்களாம் இருக்கீங்க, நான் வச்சிருக்கேன், அது போதும். அவர் சொல்றது ஒரு வார்த்தை அது. ஆனா எனக்கு அது பத்தாது, அவர் பேசணும், நான் விட மாட்டேன். இதுலயே பல சண்டை வரும் எங்க ரெண்டு பேத்துக்குள்ள. அந்த புருஷன்மாரும் பொண்டாட்டிங்க எப்படி என்னதான் பேசுறான்னு தெரியாது. ஆனா இந்த மனுஷன் பேசவே மாட்டார். எனக்கு அது இப்ப கொஞ்சம் பழகி போச்சு அவரால. ஆஹ் நானும் இந்த அன்பை காட்டல, பாசத்தை காட்டல, ஆஹ் என்னைய மறந்துட்டீங்க அடிக்கடி அவரை சொல்ற வார்த்தை அது. உங்களுக்கெல்லாம் கல்யாணம் முடிச்சதே தப்பு. எனக்குன்னு அப்படியே அப்படி கோவம் வரும் எனக்கு. எனக்கு அன்பை காட்டி எனக்கு எந்த நேரமும் கொஞ்சம் என்னை பிடிச்சி தாங்கணும், தடுக்கணும், அப்படியே என்னை அப்படியே தடி தாங்கிக்கிட்டே எனக்கு தெரியும். அந்த மாதிரி எதிர்பார்க்கிற ஆளு அந்த மனுஷன். எங்க வீட்டுல அவங்க அப்படி இல்லை. ஆனா எல்லாத்துலயும் கரெக்டா எல்லாம் இது பண்ணுவாங்க. அந்த அவங்க ஒட்டகம் மாதிரி அந்த ஒட்டகத்தை அந்த இந்த கவிதைக்கு எங்கேயுமே நான் பொருள் தேடல, எங்க வாழ்க்கைய அப்படியே அம்மா சொல்லியிருந்தாங்க. இதுல இந்த மானே தேனே பொன்மானே அதெல்லாம் எங்க வீட்டுக்காரருக்கு வரவே வராது. அந்த ஒன்னே ஒரு சொல்லுவார், நீ இல்லைன்னா நான் ஸ்தம்பிச்சு போயிருவேன் அப்படிங்குவாரு. அதுலயே அத்தனை அடங்கிருச்சு. அது எனக்கு தாமதமா தான் புரிஞ்சு. அதுக்கு அத்தனை சண்டை எங்க ரெண்டு பேருக்குள்ள. அதான் நீ ஏன் ஒட்டகம், ஒரு முத்தத்தின் ஈரம் உனக்கு ஒரு மாத தாகம் தீர்க்கும், நானோ எரிடலன் உன் கோடி முத்தங்களும் சுவாகா. அது எனக்கு சொல்ல முடியல, அவ்வளவு தூரம் எங்க வாழ்க்கைக்கு அந்த கவிதை வந்து கிட்ட அப்படியே ஒத்து போச்சு. ஆஹ் இது இந்த கவிதையை படிச்சுட்டு ஒவ்வொரு கவிதையும் ஒவ்வொரு முத்து. எனக்கு இந்த வேட்டநாய் கவிதையெல்லாம் படிச்சுட்டு எனக்கு நிறைய எழுதுன்னா அம்மா வந்துகிட்டு எனக்கு நேரம் வந்துகிட்டு க கருத்துக்காக கொஞ்சம் தான் கொடுத்துருந்தாங்க. அதனால இவ்வளவு இது பண்ணி எடுத்து நான் இப்ப நான் பேசியிருக்கேன். இந்த வாய்ப்பு அளிச்ச rajeshwari அம்மாவுக்கு நான் இந்த நேரத்துல ரொம்ப நன்றி செய்யற. இவ்வளவு அறிஞர்கள் சபையில என்னையும் கைப்பிடிச்சு அம்மா கூட்டிட்டு போறாங்க. ஆஹ் உங்க அளவுக்குலாம் எனக்கு வந்துகிட்டு அறிவோ கல்வி இதோ அதெல்லாம் இலக்கணம் இலக்கியம் அந்த அளவுக்கு நான் கிடையாது. ஆனாலும் என்ன என்னோட வாசிப்பு பழக்கத்துல என்னால முடிஞ்சதை சொல்லும் போது அதையும் ஒருத்தவங்க எடுத்து அந்த அறிஞர் எடுத்து நம்மளை கையை பிடிச்சு கூட்டிட்டு போறதுங்கிறது பெரிய விஷயம். அது rajeshwari அம்மாவுக்கு வந்துட்டு இந்த இந்த சமயத்துல நான் வந்துகிட்டு ஐயா சொன்னது மாதிரி நன்றி எல்லாம் சொல்ல முடியாது, வணங்கத்தான் போகணும். நம்ம நான் நான் நிறைய வணங்குறேன் உங்களை. ரொ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்க அனைவருக்கும் என்னோட நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.